அனைவருக்கும் வணக்கம். முகத்தில் இருக்கும் சொரசொரப்பான கரும்புள்ளிகளை வேகமாக போக்குவது எப்படி பார்ப்போம். ஆண்கள் பெண்கள் என இருவரும் அவஸ்தைப்படும் பிரச்சனைகளில் ஒன்றுதான் கரும்புள்ளிகள். இது சரும துளைகளில் அதிகப்படியான எண்ணெயை சுரந்து இறந்த செல்களின் தேக்கத்தால் வரக்கூடியது. இந்த கரும்புள்ளிகள் மூக்கின் மேல் மற்றும் அதை சுற்றிய பகுதி, தாடை பகுதிகளில் ஏற்படும். இந்த செயல்கள் தான் முகப்பருவை அதிகம் வரவழைக்கும். இந்த கரும்புள்ளிகளால் முகத்தின் மென்மைத்தன்மை பாதிக்கப்படும். இந்த கரும்புள்ளிகளை போக்க ஏராளமான இயற்கை வழிமுறைகள் உள்ளன. இந்த வழிமுறைகளை நாம் பின்பற்றினால் கரும்புள்ளிகளால் சரும மென்மைத்தன்மை பாதிக்கப்படுவதை தடுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் மற்றும் ஒரு டீஸ்பூன் பால் இவற்றை சேர்த்து நன்றாக கலந்து அடுப்பில் வைத்து ஒரு நிமிடம் சூடேற்றி இறக்கி குளிர வைக்க வேண்டும். கரும்புள்ளிகள் உள்ள இடத்தில் தடவி அதன் மேல் ஒரு மெல்லிய காட்டன் துணியை வையுங்கள். பின் பதினைந்திலிருந்து இருபது நிமிடம் கழித்து மெதுவாக உரித்து எடுத்த பின் குளிர்ந்த நீரால் முகத்தை கழுவி மாய்ஸ்சரைசர் தடவ வேண்டும். இப்படி வாரத்திற்கு மூன்று முறை செய்து வந்தால் கரும்புள்ளிகளை வேகமாக போக்கலாம். முட்டையின் வெள்ளை கருவை எடுத்து கரும்புள்ளிகள் உள்ள இடத்தின் மேல் தடவி அதன் மேல் ஃபேஷியல் டிஷ்யூ பேப்பர் கொண்டு அழுத்தி உலர்ந்ததும் அதன் மேல் மற்றொரு முறை வெள்ளை கருவை தடவி மீண்டும் டிஷ்யூ பேப்பரை வைத்து உலர்ந்ததும் மீண்டும் ஒரு முறை செய்ய வேண்டும். டிஷ்யூ பேப்பர் முழுமையாக உலர்ந்த பின் அதனை உரித்து வெதுவெதுப்பான நீரில் முகத்தை கழுவி மாய்ஸ்சரைசர் தடவ வேண்டும். இப்படி வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை செய்து வரும்போது கரும்புள்ளிகள் மறையும். சுத்தமான தேனை எடுத்து கரும்புள்ளிகள் உள்ள இடத்தில் தடவி பத்து நிமிடம் கழித்து வெதுவெதுப்பான நீர் பயன்படுத்தி தேய்த்து கழுவ வேண்டும். இப்படி வாரத்திற்கு மூன்று முறை செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். ஒரு எலுமிச்சையை பிழிந்து சாறு எடுத்து கரும்புள்ளிகள் உள்ள இடத்தை சுற்றி காட்டன் பயன்படுத்தி தடவி இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் வெதுவெதுப்பான நீரில் கழுவி பின் மாய்ஸ்சரைசர் தடவ வேண்டும். இந்த முறையை வாரத்திற்கு மூன்று முதல் நான்கு முறை செய்து வந்தால் நல்ல மாற்றத்தை காணலாம். ஒரு சிறிய பாத்திரத்தில் இரண்டு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடாவை எடுத்து அதில் நீர் சேர்த்து பேஸ்ட் போல் செய்து கரும்புள்ளிகள் உள்ள இடத்தை சுற்றி தடவி விரலால் மென்மையாக மசாஜ் செய்ய வேண்டும். அது நன்கு உலர்ந்த பின் வெதுவெதுப்பான நீரால் கழுவ வேண்டும். இந்த முறையை வாரத்திற்கு இரண்டு முறை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். ஒரு சிறிய பாத்திரத்தில் இரண்டு டீஸ்பூன் கிரீன் டீ இலைகளை போட்டு அதில் சிறிது தண்ணீர் ஊற்றி அதை பேஸ்ட் போல் செய்து முகத்தில் தடவி மென்மையாக இரண்டிலிருந்து மூன்று நிமிடங்கள் முகத்தை நன்றாக தேய்த்து வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். இந்த முறையை தினமும் செய்து வந்தால் கரும்புள்ளிகளில் இருந்து விடுபடலாம். ஒரு சிறிய பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி மற்றும் இரண்டு டேபிள் ஸ்பூன் புதினா சாற்றினை சேர்த்து கலந்து பாதிக்கப்பட்ட இடத்தில் தடவி உலர வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். இவ்வாறு செய்து வரும்போது கரும்புள்ளிகள் மறைந்துவிடும். மஞ்சள் பொடி, சந்தனப்பொடி மற்றும் பால் சேர்த்து அதை நன்றாக கலந்து முகத்தில் தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து பின் நீரில் கழுவுங்கள். இந்த முறையை மூன்று முதல் நான்கு முறை செய்தால் கரும்புள்ளிகள் வருவதை குறைக்கலாம். தக்காளி சாற்றினை எடுத்து இரவில் படுக்கும் முன் முகத்தில் தடவி இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் கழுவ வேண்டும். இப்படி வாரத்திற்கு மூன்று அல்லது நான்கு முறை செய்து வந்தால் கரும்புள்ளிகள் நீங்கும்.
மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.